Seemati stores dot com.
Seematti stores dot com. இனி எல்லாமே ஈஸி தான்.
ஃபாக்ஸ்கான் நிறுவனம் சார்பில் இந்தியாவிலேயே முதல் முறையாக ரூபாய் எழுநூற்றி ஆறு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் பெண் பணியாளர்கள் தங்கும் சிப்காட் மெகா குடியிருப்பு வளாகம் பெரும்புத்தூர் வல்லம் வடிகால் கிராமத்தில் கட்டப்பட்டுள்ளது. பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது பெண் பணியாளர்கள் தங்கும் இந்த சிப்காட் மெகா குடியிருப்பு வளாகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கொல்கத்தா பயிற்சி பெண் டாக்டர் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பெண் மருத்துவர் கொலையை சில நாட்கள் பேசிவிட்டு மறக்கக்கூடாது என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். முடா முறைகேடு தொடர்பாக கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா மீது வழக்கு பதிவு செய்ய கர்நாடக ஆளுநர் ஒப்புதல் வழங்க உத்தரவிட்டுள்ளது. கவர்னரின் இந்த செயலை கர்நாடக மாநில உள்துறை மந்திரி பரமேஸ்வராக விமர்சித்துள்ளார். ஆளுநர் மாளிகை மேலிடத்தால் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது, தற்போது நிரூபணம் ஆகியுள்ளது என தெரிவித்துள்ளார். கொல்கத்தா பயிற்சி பெண் டாக்டர் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து இன்று டாக்டர்கள் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் பெண் ஒருவர், இரண்டு குழந்தைகள் உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் லெபனான் எல்லைப் பகுதியில் தாக்குதல் நடத்தி வருகிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் இறுதிப் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதை எதிர்த்து சர்வதேச விளையாட்டு நீதிமன்றத்தில் முறையீடு செய்தும் பலனில்லை. இந்த நிலையில் இன்று இந்தியா வந்தடைந்தார். டெல்லி விமான நிலையத்தில் அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது.